வணக்கம் அன்பு சொந்தங்களே, இப்போது நேரலையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு பெண்ணாக ஒரு குறைந்த வயதிலேயே ஒரு பன்னாட்டு ஐடி நிறுவனத்தின் சீனியர் வைஸ் பிரசிடென்ட், அதாவது சிஇஓ என்கிற ஒரு உச்ச நிலைக்கு அடுத்த நிலைக்கு அடுத்த நிலை, அதாவது இதற்கு அடுத்தது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் பிரசிடென்ட் ஆக வேண்டும், அதற்கு பிறகு சிஇஓ என்கிற பதவி. அதுவும் ஒரு ஜப்பானை சேர்ந்த பன்னாட்டு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் பெயரை பல காரணங்களுக்காக இப்போது சொல்ல முடியவில்லை. ஒரே ஒரு குழு கொடுக்க முடியும். ஒரு 80 வருஷங்களுக்கு முன்னால் பக்ரானங்கல் அணையை கட்டும்போது அதுக்கு டர்பைன் கொடுத்த கம்பெனி. அந்த கம்பெனி இந்தியாவோட 80 வருஷமாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கம்பெனியுடைய ஐடி பிரிவில் சீனியர் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க Sayee Bhuvaneswari. What it takes to be that அப்படிங்கிறத, அதாவது ஒரு சின்ன வயசுக்குள்ளே எப்படி அந்த பொசிஷனுக்கு வர முடியும், அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். அதை பற்றி அவங்க சொல்கிறத கேட்குறது இன்னும் நல்லா இருக்கும். வணக்கம் சாய். வணக்கம்.
வணக்கம் பிரியா.
திருச்சியிலேருந்து வந்து ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒரு 40 வயசுக்குள்ளே சீனியர் வைஸ் பிரசிடெண்ட் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு அழகான பயணம். அந்த ட்ராவல், அந்த திருச்சியிலேருந்து, திருச்சி வந்து நம்ம நியூயார்க்கில் இருந்து பார்த்தா ஒரு ஸ்மால் டவுன் தான். ஒரு small town girl achieving this அப்படிங்கிற ஒரு கோணத்தில் இதை பார்த்துட்ருக்கவங்களுக்கு உங்கள் பயணத்தை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஓகே. நான் ரொம்ப ஆச்சாரமான, பயங்கர கட்டுக்கோப்பான குடும்பத்துலேருந்து வந்தவ அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம்
என்னுடைய குழந்தை பருவம், சைல்ட்ஹுட் எல்லாமே அந்த மாதிரி பெருமாள், ஸ்கூல், அதுக்கப்புறம் ஸ்கூல் விட்டா வீடு, வீடு விட்டா படிப்பு, அந்த மாதிரியே தான் போச்சு.
ம் ம்
அதாவது படிப்பு தான் நமக்கு எல்லாமேன்னு சொல்லி வளர்க்குற ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவ. அப்பா வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால என்னுடைய ஸ்கூல் ஃபுல்லாகவே படிக்கணும், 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 அதில் மட்டும்தான் போச்சு. அண்ட் எப்பயுமே டிப்பிக்கலாக அந்த காலத்தில் எப்படின்னா, ஒன்று நீங்கள் டாக்டர் ஆகணும், இல்லைன்னா இன்ஜினியர் ஆகணும்.
ம்
வேறு அதுக்கு மேலே அப்படிங்கிறது வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா ஒரு பொண்ணாக இருக்கும்போது பேங்க் மேனேஜராகவோ டீச்சராகவோ ஆக முடியும். ஆனால் எனக்கு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் சின்ன வயசுலேருந்தே ஒரு பெரிய கனவு. ஸ்டெத்தஸ்கோப்லாம் வாங்கி வச்சுருந்தேன்னா பார்த்துக்கோங்க. சில பர்சனல் காரியங்கள்னால என்னால் 12th நல்லபடியாக ரொம்ப தேவையான மார்க் ஸ்கோர் பண்ண முடியாமல் போச்சு.
ம். ம். ம்.
இருந்தாலும் ஐ மீன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் 80-90%லாம் இருந்தது.
ம். ம். ம்.
பட் அது பத்தாது மெடிக்கலுக்கு. அப்போ வேறு வழியே இல்லாமல் இன்ஜினியரிங் சேர்ந்தேன். அப்படி அங்கே இன்ஜினியரிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒரே ஆப்ஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ். பாக்கி எல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய கம்ஃபர்டபுளாக இல்லாததுனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படியே போச்சு. இதுதான் என்னுடைய பேக்ரவுண்ட். அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். என்னுடைய காலேஜுமே ட்ரிச்சி தான். ட்ரிச்சி ரொம்ப சின்ன டவுன் கிடையாது.
ம்.
ஆனால் ஆப்வியஸாக சென்னை மாதிரி ஒரு பெரிய இடம் அப்படி சொல்ல முடியாது.
ம். ம்.
எக்ஸ்போஷர்னு பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற பசங்களுக்கு இருக்கிறது அந்த டைமில் நமக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் முதல்ல வேலைன்னு வந்தபோது ரொம்ப வெரி சாதாரண பிகினிங், 2000 ரூபா, 2200 ரூபா அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். அப்படி தான் ஆரம்பித்தது. ரெண்டே விஷயங்கள் தான் பியர். ஒன்று, நீங்கள் 2000 ரூபாய்க்கு வேலை பார்த்தாலும் சரி, 2 லட்சம் ரூபாய்க்கு வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலை மேலே நமக்கு இருக்கிற லவ், காதல். ரெண்டாவது, வேலை அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையாக பார்க்காம வேலையும் வாழ்க்கைன்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம எது பண்ணாலும் நமக்கு பிடிச்சி தான் பண்ணுவோம். அப்படி பண்ணது தான். இப்படி ஆகணும்னு நினச்சி நம்ம பண்ணலை. ஆனால் வேலை பார்க்க ஆரம்பிக்கும் போதே எனக்குள்ளே இருந்த ஒரே ஒரு கோலோ எய்மோ, அந்த நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு 25 ஐடிக்குள்ளே நான் இருந்த டைமில் அப்போயே எனக்கு தெரியும் 40 வயசு எனக்கு ஆகும்போது ஒரு சிஎக்ஸோவாக ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆம்பிஷனாகவே இருந்தது. அப்படி தான் வச்சுக்கிட்டே வேலை பார்க்க ஆரம்பித்தேன். கிடைச்ச வாய்ப்புகளை எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய பெஸ்ட் என்னமோ அதை கொடுக்கணும், அதுதான். மற்றதெல்லாம் அவங்களுடைய ப்ரமோஷன்ஸோ உங்கள் பொசிஷன்ஸோ அது தானே நடக்கும். நம்மளுடைய எஃபர்ட்டை 200% போட்டோம்னா அப்படி தான் இருந்திருக்கு. ஒரு பொண்ணா இல்லை அந்த மாதிரி எதுவுமே எனக்கு செட்பேக் அப்படிங்கிறது இருந்தது கிடையாது. இதுதான் என்னுடைய மெயின், என்ன சொல்கிறது, இதுதான் நான் பார்த்த வேலை.
ம். ம்.
இதுதான் நான் என்னுடைய கோலாக வச்சுருந்தது.
ம். ஓகே. இப்போது எனக்கு எப்போவுமே நான் என் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், ரொம்ப முக்கியமாக நம்ம பாருங்கள், முத்துலட்சுமி ரெட்டி நம்ம முதல் டாக்டர், பெண் டாக்டராக வந்தாங்க. அதே மாதிரி சென்னையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து பெரிய பொட்டானிஸ்ட்டு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம உள்ளூர்லேயே இருக்கும். ஆனால் நம்ம காலேஜில் போகும்போது கேர்ள்ஸுக்கு சொல்லும்போது, பாரு செரில் சாண்ட்பர்க் பாரு, ஃபேஸ்புக்கோட சிஓஓ, அவள் என்ன பேசுகிறா, அவளோட புக்கு வந்து இப்போ காலேஜுக்கு அப்ரிட்ஜ் வெர்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு இன்றைக்கி உலகமே கிராமமாக சுருங்கிடுச்சு, அதை சொல்கிறதுல பற்றி ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அதே சமயம் நம்ம ஊர்லேயே இது மாதிரியான வெற்றி கதைகள் நிறைய இருக்கும்போது இந்த கதைகள் இன்னும் மனசுக்கும் நெருக்கமாக இருக்கும், இன்னும் ஈஸியாக ரிலேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த கதைகள் உங்களோட கதைகளோட நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கும். இதை நம்ம நிறைய சொல்கிறது இல்லையோ அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கணும், ஒரு ஒரு எல்லா வரைக்கும் ஒத்துக்கலாம், அதுக்கு மேலே இல்லை. ஏன்னு சொன்னால் நம்மளுடைய இந்தியா பாப்புலேஷனில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு 70% ஆஃப் the crowd இப்போயுமே துரதிருஷ்டவசமானது என்னன்னு சொன்னால் கல்யாணம், குழந்தை, குடும்பம் அப்படின்னு வந்த உடனே அவங்களால வந்து எப்படி இது ரெண்டையும் ஒரே டைமில் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியுதுங்கிற பிரச்சனை வந்துடுது. இப்போ எனக்கு குடும்பம் வேண்டான்னு நான் சொல்லலை, எனக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் வேலையும் எனக்கு முக்கியம், நான் என்னுடைய கெரியரில் மேலே வரதும் முக்கியம்னு யோசிக்கிறது இல்லை. அந்த டைமில் ஒரு தடுமாற்றம் இனிவே பொண்ணுங்களுக்கு வருது. அப்படி இருக்கும்போது இங்கே எவ்வளவு பர்சன்டேஜ் அந்த லெவலில் ரீச் ஆயிருக்காங்க? ஒரு இந்திரா நூயி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இந்தியாவில் சிஇஓவாக ஆகலை, அங்கே போயிட்டு தான் ஆயிருக்காங்க. இப்போ இங்கே நீங்கள் ஓகே கிரண் மசூம்தார் எல்லாருமே சொல்லலாம், ஒரு இருக்காங்க, பட் செலக்ட் ஃபியூ. அதுதான் நம்ம ஊரில் இருக்கிற பிரச்சனை. ஏன்னா நீங்கள் மேலே போகிறத, பொண்ணுங்க மேலே போகிறத என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளே தடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இதுதான் எனக்கு வேணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் இதுதான் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கூட இருக்கிறவங்க அப்பாவோ அம்மாவோ உங்கள் ஹஸ்பண்டோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் Inspiration நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால், எங்கள் வீட்டுக்கு நாங்கள் முன்னாடி இருந்த வீட்டுக்கு வாசலில் வந்து ஒரு பெரிய பில்டிங் கட்டிட்டு இருந்தாங்க. அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த சித்தாள் தான். அவங்க ஒரு கையில் வந்து ஒரு 3 மாதம் குழந்தை இருக்கும், இன்னொரு கையில் ஒரு பையன், அவனுக்கு ஒரு 5-6 வயசு இருக்கும். அவன் காலங்கார்த்தால நான் 6:30-7 மணிக்கு வெளில வாக்கிங் போகும்போது அந்த அம்மா கையில் சாப்பாடு, புருஷன், குழந்தைங்க, இந்த 3 மாதம் குழந்தையோட வருவாங்க. நான் நிறைய நிறுத்தி பேசுவேன். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாத என் மாமியார் இருக்காங்கம்மா, அவங்களுக்கு நான் 4 மணிக்கு எழுந்துச்சி சமைச்சு வச்சுட்டு வந்து இங்கே வேலை பார்த்துட்டு குழந்தைய இங்கேயே வச்சுட்டு ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு ஈவினிங் போகும்போது போகிற வழியில் அவங்க அங்கே வந்து பூக்கடையிலையும் வேலை பார்க்குறாங்க போல இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு போவாங்க. நீங்கள் எப்போதாம்மா தூங்குவீங்க, உங்களுக்கான டைம் எது அப்படின்னு கேட்டப்ப, இதுதான் எனக்கான டைம், இதுதான் எனக்கான வேலை, இப்போ பாருங்க என் குழந்தையோட தான் இருக்கேன்னு. இதை விட நமக்கு யார் ஈஸியாக சொல்லிட முடியும்? அவங்க நினச்சாங்கன்னா அவங்க பொருளாதார நிலைமைக்காக வேலைக்கு வராங்கங்கிறது ஒரு பக்கம், ஆனால் அந்த வேலையை வந்து அவங்க வேலையாக பார்க்காம அதையும் அவங்க வாழ்க்கையாக பார்க்குறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மக்கள் எல்லாரும் இப்போ இருக்கிறது கிடையாது. அவங்களுக்கு ஓ என் குழந்தைய விட்டுட்டு நான் எப்படி வந்து வேலைக்கு போவேன் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இங்கே Inspiration லெவல் ரொம்ப கம்மியாயிடுது. ஒரு இப்போ நீங்கள் முத்துலட்சுமி, டாக்டர் முத்துலட்சுமி சொல்கிறீங்க, அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, டாக்டர் முத்துலட்சுமி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களா, இல்ல. டாக்டர் சாந்தா இருக்காங்க, அவங்களும் எல்லாரும் Jayalalithaa madam for that thing she has achieved, எவ்வளவோ மேக்ஸிமம் சாதனைகள் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு குடும்பம் இருந்துச்சா? இல்ல. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும். அண்ட் குடும்பத்தோட சாதனைன்னு பண்றது எவ்வளவு பேர் நம்ம ஊர்ல பாக்குறீங்க? அதுதான் நமக்கு இருக்கிற பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நம்ம வந்து இன்னும் ஷெரில்லையோ இல்ல இந்திராணியை பத்தியோ பேசிட்டு இருக்கோம். இந்திராணியோட ரீடிங்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா அவங்க அழகா சொல்லியிருப்பாங்க ஒண்ணு. எங்க அம்மாவும் ஆக்சுவலா அப்படிதான். அவங்க அப்போ பெப்சியோட சிஇஓவா அவங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நியூஸ்மா நான் சொல்லணுமா, கேளு கேளு. அவங்க அம்மா, வீட்டுல 1 லிட்டர் பால் இல்லை, எதுவுமே இல்லை, குழந்தை பால் கேட்கிற, போய் பால் வாங்கிட்டு வா. அம்மா நான் முக்கியமான விஷயம் சொல்லணுமா, ரொம்ப இம்பார்ட்டன்ட்மா என் கம்பெனில. அதெல்லாம் அப்புறம், குழந்தைக்கு முதல்ல வேணும், போய் வாங்கிட்டு வா. அது வீட்டுக்குள்ள என்டர் பண்ணும்போது நம்ம ஒரு அம்மாவா, வெளியில இருக்கும்போது அந்த சிஇஓவா, இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம மக்களால இந்த நம்மளுடைய செட்டப், நம்ம அந்த அளவுக்கு குடும்பம் சார்ந்து ரொம்ப எமோஷ்னலா அட்டாச்சா இருக்கிறதுனால நம்மளால அப்படி எடுக்க முடியறது இல்லை. அதனால தான் நமக்கு இந்தியால எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் ஸ்லைட்டா கம்மின்னு நினைக்கிறேன்.
இல்ல, இருக்கிற எக்ஸாம்பிளை நீங்க கொண்டாடினாதானே இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் உருவாகும் அப்படிங்கிற கோணத்துல இருந்து நான் கேட்கிறேன்.
கரெக்ட். யாரு கொண்டாடுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க? யார் கொண்டாடுவாங்க?
யாரு கொண்டாடணும்னா நம்ம சமுதாயம் தான் கொண்டாடணும் இல்லையா?
இந்த சமுதாயங்கிறது வந்து பாதி என்ன மாதிரி பொண்ணுங்க, மீதி பாதி உங்களை மாதிரி பேர் இல்லையா? இப்ப என்ன மாதிரி பொண்ணுங்கள்ல அதுதான். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இந்தியால பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு கல்யாணம் ஆகல அதனால பண்ணிட்டாங்க, ஓ இவங்களுக்கு கூட அப்பா அம்மா இருந்து பார்த்தாங்க அதனால அவங்க. அப்போ நம்ம வந்து கொண்டாடுறதுங்கிறது எப்படி ஆயிடுதுன்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம அலசுறோம். இப்ப வெளியிலங்கிற போது நம்ம வந்து எப்பயுமே அது ஒரு அவங்க பண்ணிட்டாங்க, பெரிய லெவல்ல இருக்காங்க அப்படி தோணும் நமக்கு. இங்க நம்மளுடைய இந்தியன்ஸுங்கிற போது நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம். அங்கதான் நமக்கு பிரச்சனை வருது. ஒரு செட் ஆஃப் பீப்புள், இப்போ உங்களை மாதிரியோ என்ன மாதிரியோ மக்கள் இந்தியாவில் இருக்கிறவங்கள அப்ரிஷியேட் பண்றோம். ஆனா அந்த நம்பர் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் கம்மி. அது ஜாஸ்தி ஆச்சுன்னா அது உங்களை மாதிரி ஊடகங்களால் தான் பண்ண முடியும். வெளியில எப்பயுமே ஷெரிலோட டெட்எக்ஸ் டாக்கையோ அதையுமே காமிக்காம நம்ம மக்கள் உள்ள பேசுறத வந்து ஒரு நிர்மலா சீதாராமன் அசம்பிளில பேசுறது 4 தடவை பாக்குறது வந்து ஆறில ஒரு ஸ்மிருதி இரானியோட ஸ்பீச்சஸ் பாக்குறது ஷெரில் விட 1000 மடங்கு பெட்டர். ஸோ அது நம்ம எதை பாக்குறோங்கிறத பொறுத்தது, மீடியா எதை காமிக்கிறாங்கிறத பொறுத்தது.
ஓகே, இப்போ உங்களுடைய அந்த வளர்ச்சியில் ஏறக்குறைய ஒரு 20 வருஷம் நீங்கள் ஐடி துறையில் இருக்கிறீங்க. இந்த 20 வருஷத்தில் இந்த ஒவ்வொரு படிநிலையாக மேலே வரும்போது நீங்கள் முதல்ல சுருக்கமாக சொன்னீங்க, அப்படியெல்லாம் நான் எனக்கு பெரிய லேடி அப்படிங்கிறதுனால பெண் அப்படின்னு பிரச்சனை எல்லாம் இருந்ததில்லை அப்படின்ட்டு. கொஞ்சம் யோசித்து பார்த்தா ஓகே, நான் ஒருவேளை இது ஆணாக இருந்தால் நான் இப்போ சிஇஓ ஆகியிருப்பேன் அப்படி ஏதாவது எப்போவாது ஏதாவது ஒரு மொமெண்ட்டில் உங்களுக்கு தோணுனது உண்டா? அப்படி இல்லை.
நான் வந்து என்ன சொல்கிறது, பெண்ணியவாதின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற பெண்ணியவாதிகளுடைய அந்த டெஃபினேஷனால் நான் அதை சொல்லிக்க விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணோ ஆணோ வேலை நம்மளுடைய வேலையை கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நம்மளால மேலே வர முடியும். ஹானஸ்டாக ஓகே, இப்போ இதே என்னுடைய க்ரோத்தும் இப்போ இதே மாதிரி வேற ஒரு ஆளோட க்ரோத்தும் சேமாக இருந்திருக்குமா அப்படின்னு கேட்கும்போது கரெக்ட், அது வந்து டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் வந்து அது கரெக்டாகவும் இருக்காது. ஏன்னா இப்போது பார்க்கும்போது ஒரு ப்ரொமோஷனே கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம ரெண்டு பேரை வச்சு டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, இவனா இருந்தால் ஓகே இப்போ கண்டினியூ ரொம்ப நாள் பண்ணுவான், இந்த பொண்ணு இப்போ கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன யோசிப்போம், ஒரு குழந்தை பிறக்கும் உடனே மெட்டர்னிட்டி லீவ் எடுப்பா, இப்போ 6 மாதம் வேற மெட்டர்னிட்டி லீவு, அப்புறம் 3 மாதம் லாஸ் ஆஃப் பே, எப்போ வேணா திருப்பி வரலாம். ஸோ இதெல்லாம் ஃபேக்டர்ஸ் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் ஏன் எனக்கு அந்த பிரச்சனை வந்தது இல்லைன்னு சொன்னால், அதை நான் ஒரு பாயிண்டாவோ, நான் பொண்ணு எனக்கு இந்த லீவு வேணும், இல்லை நான் பொண்ணு அதனால என்னால் இங்கே போக முடியாது பண்ண முடியாதுங்கிறத நான் என்னுடைய வேலையில் எப்பயுமே எடுத்துகிட்டு வந்தது இல்லை. ஆனால் மைனஸ் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அது ஒரு நம்மளுடைய மென்டாலிட்டியே அப்படிதான் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்கிறவ வந்து ஒருத்தரை சார்ந்தே இருக்கணுங்கிறது வந்து இருக்கு சமூகத்துல. நீங்க என்னதான் சொன்னாலும் இப்போ நான் ஓகே நீ வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, உன் புருஷன் தான் சம்பாதிக்கிறானே, அதுதான் பாயிண்ட். நான் வேலைக்கு போறது சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, நானும் அந்த அளவுக்கு படிச்சிருக்கேங்கிறதுக்கு தான் சம்பாதிக்கிறதுங்கிறது எந்த பொண்ணுமே பதில் சொல்ல மாட்டா. அப்போ நமக்கு என்ன என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, ஒரு மேனேஜ்மெண்ட் லெவல்ல இருந்து நீங்க பார்க்கும்போது, நானே பார்த்தாலும் ஒரு பொண்ணு எடுக்கிறேன் ஒரு பையன் எடுக்கிறேன்னா அந்த பொண்ணுக்கு கமிட்மெண்ட் இருக்கா, வேலை அவளுக்கு முக்கியமானு தான் நான் முதல்ல பார்ப்பேன். பையனுக்கு கமிட்மெண்ட் இருக்கா வேலை முக்கியமாங்கிறது வந்து it is given. அதை அவன் வேலை பார்த்து தான் ஆகணும். வேலையில சுத்தமா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லைங்கிற போது தான் நம்ம வந்து யோசிப்போமே தவிர, அந்த கமிட்மெண்ட் லெவல்ஸ் வந்து because ஒரு பர்சனலாக நமக்கு நிறையா இருக்கிறதுனால வேரி ஆகுது. அப்போ அந்த அளவுக்கு நிறையா பிரச்சனைகள் வரதான் செய்யுது. நிறையா மீட்டிங்ஸ் போயிருக்கேன் நான். இப்போ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்ஸ் அந்த மாதிரி போகும்போது ஒரு டைம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 70 பேர் இருக்கிற மீட்டிங், இந்தியாவில் இருக்கிற எல்லா எக்ஸிக்யூட்டிவ்ஸும் மீட் பண்ணுறோம். உள்ளே போகிறேன், நான் ஒருத்தி மட்டும்தான் லேடி, 69 பேரும் கைஸ். அண்ட் எல்லாருமே வந்து என்னை பார்க்கும்போது, ஓ நான் யார் கூடயோ கூட பிஏவாவோ வந்திருக்கேன், இல்லை நோட்ஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு மைண்டே பண்ணல. அப்புறம் எனக்குன்னு இருக்கிற நேம் போர்டில் போய் உட்காந்தவங்க எல்லாரும் பின் ட்ராப் சைலன்ஸ்ல பார்க்குறாங்க. அந்த மாதிரி டைம்ல ஒரு பொண்ணா நிஜமாவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இது யாரோட தப்புன்னு எனக்கு தெரியல, பொண்ணுங்களோட தப்பே தான். எனக்கு என்ன வேணுங்கிறத நான் தெளிவா சொல்லியிருக்கணும் ஆரம்பத்துல இருந்தே. அது நம்ம சொல்லாத வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இப்போ நான் ஒர்க் பண்ற மார்க்கெட்லயுமே மார்க்கெட் பேர் சொல்ல விரும்பல, பட் பயங்கர கன்சர்வேட்டிவ் மார்க்கெட். நான் என்னுடைய சேல்ஸ், என்னுடைய டீம்மேட் பையனை கூட கூட்டு போனால் என்னை விட ரொம்ப சின்னவன், ஆனால் பார்க்கறதுக்கு ஓகே அந்த மாதிரியே இருக்க மாட்டான். உள்ளே போகும்போது போன உடனே அவனை வந்து ப்ளீஸ் கம் செட் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கை கொடுத்து அவனை தான் உட்கார சொல்லுவாங்க. என்னை நிமிர்ந்தே பார்க்க மாட்டாங்க. அப்புறம் அந்த பையன் சொல்லணும், அதுதான் என் பாஸ், அவங்க தான் பேசணும் அப்படின்னு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே என்ன பார்க்கலாமா வேணாமா, என்கிட்ட பேசலாமா வேணாமா, சரி வேற சாய்ஸே இல்லை, இவங்க கிட்ட தான் பேசி ஆகணும்னு வரும்போது தான் நம்ம கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. பட் அதை நான் வந்து ஒரு பொண்ணாக பிறந்ததுக்கு நான் என்னால் ஹேண்டில் பண்ண முடியுங்கிறதுக்காக தானே எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது. நான் அது ஒரு ப்ளஸ்ஸாகவே தான் எப்பயுமே எடுத்துகிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் பொண்ணாக இருந்ததுனால நான் இது ஆக முடியலையோ அப்படின்னு ஃபீல் பண்ணதே இல்லை. மேபி நான் அந்த அளவுக்கு இன்னும் வளரலை, அதனால ஆகலைங்கிறது மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
அது நீங்கள் உங்களை தொடர்ந்து அந்த தலைமைத்துவ பொறுப்புகளுக்கு போனோம் அப்படின்னா உங்களை தொடர்ந்து நீங்களே உங்களுக்கே சவால் விட்டு விட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது ஆணும் பொண்ணும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இதுதான். நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி வேலையே வாழ்க்கை. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களை தொடர்ந்து நீங்களே உங்களுடைய லிமிட்ஸை புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது நான் இப்போ இதை பண்ணேன்னா நானே எனக்கு போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரோச், ஒரு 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 தீவிரமான அப்ரோச் தேவைப்பட்டிருக்கா உங்களுக்கு வேலையில்?
ரொம்ப ஆக்சுவலாக என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு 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 மேலேன்னு ரீச் பண்ணும்போது எந்த பொசிஷனாக எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஐடின்னு சொல்லலை, எங்கேயா இருந்தாலும் சரி, நம்ம அங்கே தனியாக தான் இருப்போம். நீங்கள் வந்து அட்வைஸுன்னு சொல்லிட்டு உங்களுடைய பாஸை கேட்கலாம், இல்லை பியர்ஸை கேட்கலாம். பட் இது உங்கள் லெவலில் உங்களுக்கே நிறைய தெரியணுங்கிறதும் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. தெரியாத ஏரியாவாக இருக்கும், பண்ணாத விஷயங்களா இருக்கும், அப்போ நம்ம பண்ணணும். இல்லை நம்ம எப்பயுமே பண்ணிட்டு இருந்தது ஒர்க்கே ஆகாது, அது எல்லாமே ரைட்டாக தானே போகுது, நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோமே, அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ என்னன்னு யோசிக்கும் போது அங்கே நடக்கவே நடக்காது. அப்போ என்னன்னு நம்ம யோசிக்கும் போது அது வந்து அப்போதான் நமக்கு தோணும், ஓ நம்ம எல்லாமே பண்ணுறோம், ஆனால் ஒரே வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கோம், வேற மாதிரி பண்ணணும். அப்போ வேற மாதிரி பண்ணுங்கிறத நான் எங்கேருந்து கற்றுக்குவேன்? ஒரே இது என்னுடைய லிமிட்டை நானே புஷ் பண்ணணும். என்னுடைய லிமிட்டை எந்த அளவுக்கு புஷ் பண்ணலாங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஒன்று இதில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த டாப் பொசிஷனில் போகிறது வந்து அபிமன்யு வியூகத்துக்குள்ளே போகிற மாதிரி உள்ளே போயிடுவோம். நமக்கு எப்படி வெளில வரணும்னு தெரியாது, எப்படி சென்டர் ரீச் ஆகணும்னு தெரியாது, அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்போம். எல்லா ஸ்ட்ராட்டஜிஸும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் அப்படி தான் போகிறோம். அந்த நீங்கள் அரசியல்வாதிகள் பார்த்தாலும் சரி, இல்லை பெரிய கம்பெனி சிஇஓஸ் பார்த்தாலும் சரி, டாப் பொசிஷன் எல்லாருக்கும் இதே நிலைமை தான். ஏன்னா நீங்கள் மேலே தனியாக தான் இருக்கணும். ஒன்று டீம் இருக்கும், ஆனால் டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, டீம் They look up to you, right? நீங்கள் அட்வைஸ் கொடுப்பீங்க, நீங்கள் மென்டர் பண்ணுவீங்க, நீங்கள் கைட் பண்ணுவீங்க, இப்படி தான் பார்ப்பாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் என் டீமுக்கு சொல்லுவேன், என் குழந்தைங்களுக்கே நான் மென்டர் பண்ணுறதோ கைட் பண்ணுறதோ கிடையாது. ஸ்பூன் ஃபீட் பண்ணி ஒருத்தரும் கற்றுக்க போகிறது இல்லை. நம்ம விழுந்து எழுந்து தான் கற்றுப்போம். மேலே இருக்கும்போது விழுந்தா அடிபடுற ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது உங்கள் லிமிட்டை புஷ் பண்ணுறது பல விஷயங்களும் யோசிச்சு புஷ் பண்ணும். அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அண்ட் அதுவும் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேஸிங் அந்த மாதிரி இருக்கும்போது, ஒரு சேல்ஸ் அப்படிங்கிறது இருக்கும்போது, அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய லீகல் லாஸு என்ன, கம்ப்ளையன்ஸ், கமர்ஷியலி வயபிளா, இந்த மாதிரி நிறையா யோசிக்கும் போது நிறைய கட்டுப்பாடுகள் வந்துடுது. இதுவே நான் வந்து ஒரு 3-4 இயர்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று வரேன், நான் ஒர்க் பண்ணும், எனக்கு இன்னைக்குள்ள இவ்வளோ முடிக்கணும், முடிச்சேன்னா போய்கிட்டே இருப்பேன் வெளியில. முடிக்க முடியலன்னா எத்தனை நாள் வேணாலும் நான் வந்து ஸ்டே பண்ணி இருக்கிறதுக்கு தயார். ஏன்னா அது என்னை மட்டுமே சார்ந்தது. ஆனா மேலே ஒரு தலைமை பொசிஷன்ல இருக்கும்போது எதுவுமே உங்களை மட்டும் சார்ந்ததே கிடையாது. நீங்க எடுக்கிற ஒரு முடிவு உங்களை மட்டும் இல்லாம கம்பெனியை அஃபெக்ட் பண்ணலாம், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை அஃபெக்ட் பண்ணலாம், உங்க பேரை அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ போக போக உங்களுக்கு பொறுப்புகள் கூட கூட ப்ரெஷரும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் போகும்.
ஓகே, நம்ம ரொம்ப சீரியஸாக பேசிட்டு நினைக்கிறேன். இவ்வளவு பொறுப்புக்கு நடுவில் ஒரு Bharatanatyam கற்றுக்கிட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி வேறையும் நிறைய ஒரு ஒரு மனித வளத்தோட உச்சபட்ச ஆற்றல் என்னங்கிறது தேடலும் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அது எப்படி உங்களால் அந்த நேர நிர்வாகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எப்படி அதை பண்ணுறீங்க? ஒரு தாயா, ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மாவா? இது ரொம்ப கிளிஷேடு டிபிக்கல் கொஸ்டின் எனக்கு தெரியும், இருந்தாலும் கேட்காம இருக்க முடியல.
ஓகே, ஆக்சுவலாக முத்து படத்தில் தான் நினைக்கிறேன், ரஜினி பாட்டு வரும் இல்லையா, கையில் வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். அந்த மாதிரி. அந்த மாதிரி நேரம் நம்ம கையில் இருக்கிற வரைக்கும், நம்ம அதுக்கு எஜமானா இருக்கிற வரைக்கும் ஓகே. எப்போ நம்ம நேரத்துக்கு கையில் நம்ம வாழ்க்கையை கொடுத்துட்றோமோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது. நம்ம அதுக்கு டோட்டலாக சரண்டர் ஆகிடுவோம் நம்ம. அதனால நான் எப்பயுமே டைம் இல்லைன்னு யாருக்குமே சொல்ல மாட்டேன். எனக்கு ரெஸ்ட் எடுக்க டைம் இருக்காதா இருக்கும், பட் நான் அதை பற்றி கவலைப்படல. ஒரு செல்ஃபிஷ் ரீசனும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்மத்தில் நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன். யாரும் பாவம் பண்ணாத மனுஷங்க இருக்க மாட்டாங்க. கிடைச்சிருக்கிறது ஒரே ஒரு ஜென்மம், மனுஷ ஜென்மமா. அடுத்த ஜென்மத்தில் நான் என்னமா பிறப்பேன்னு எனக்கே தெரியாது. ஒருவேளை நாயா பிறந்தா அந்த டைம்ல நாயா என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். பட் இப்போ இருக்கிற ஒரு இதுல இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருக்க மாட்டோம், அதுவும் தெரியாது. அந்த வாழ்க்கையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு முழுசா வாழ்ந்து பார்த்துடணும். என்னென்னலாம் என்னால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வாழ்ந்துடணும். எக்ஸ்டெண்டுக்கு புஷ் பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன்.
அது கொஞ்சம் ஸ்லைட்டாக கஷ்டம். பட் என்னால் என்னென்ன பாசிபிலிட்டிஸோ அதெல்லாம் பண்ணிடணும். Bharatanatyam ஒன், அது என்னுடைய பேஷன். சின்ன வயசில் இருந்தே கற்றுக்கிட்டது. 2 வருஷம் தான் கற்றுக்கிட்டேன் ஸ்கூலில். எங்கள் அம்மா படிக்கணும்னு சொல்லி நிறுத்திட்டாங்க, படிப்புனால விட்டுட்டோம். நான் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணப்போ எனக்கு 23, 24. இத்தினூண்டு பொண்ணு என்னுடைய Bharatanatyam கிளாஸ்மேட். அது எப்படி பார்த்துட்டே இருக்கும். டீச்சர் சொல்லுவாங்க, ஆன்ட்டியை பார்க்காம டான்ஸ் ஆடுமா. அப்படிதான் ஆரம்பிச்சது. இப்போ நான் கற்றுக்கிட்டதுமே என் பசங்க வந்துட்டாங்க என் கூட கற்றுக்கிறதுக்கு. என் பசங்க கூட தான் ஆடினேன். ஸ்டெப்பு கரெக்ஷன்னா என் பசங்க தான் எனக்கு சொல்லுவாங்க, அம்மா இப்படி பண்ணுறது தப்பு, இப்படி பண்ணாதம்மா, கொஞ்சம் கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டெப்பெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு 12 13 வயசு குழந்தைங்களுக்கு ஈக்குவலாக ஆடுறது வந்து ஈஸி இல்லை தான். பட் அது எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு வச்சுக்கோங்களேன். வேலை பார்க்கும்போது பாக்கி இருக்கிறதுக்கு டைமில் டான்ஸோ Boxing கோ இல்லை வேற எதுவோ அது எல்லாத்தையும் முடிஞ்சதெல்லாம் பண்ணிடணும். நம்மளால நமக்கு ஞாபக சக்தி இருக்கும் போதே, நம்மளால பார்க்க முடியிற போதே, நம்மளால நடக்க முடியிற போதே எங்கெங்க பார்க்க முடியுமோ பார்த்துடணும். அதுதான் நேரம் கண்ட்ரோல்ங்கிறது இல்லை. நேரத்தை பிளான் பண்ணிலாம் பண்ண மாட்டேன். என்னால் மல்டி டாஸ்கிங் கரெக்ட் நிறைய பண்ண முடியும். என்னால் எனக்கு வீட்டில் இப்போ குக்கெல்லாம் கிடையாது. என்னால் சமைச்சிக்கிட்டே கான்ஃபரன்ஸ் கால் எடுக்க முடியும். நான் எடுக்கும்போதே தெளிவாக சொல்லிடுவேன், டின்னர் டைம் நீங்கள் கால் வைக்கிறீங்க, நான் பேசுவேன், என் குழந்தை சைட்லேருந்து பேசுவா. அப்படி இல்லைன்னா என்னுடைய கிச்சனில் என் வானொலியிலேருந்து சவுண்டு வரும், ப்ளீஸ் பார்டன் வித் that சொல்லிட்டு பண்ண முடியும் என்னால். அதனால ஒரே டைம்ல ஒரு 3 நாள் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
நான் உங்களை முதல்ல பார்த்தபோது வடபழனி முருகனுக்கு மாலை போட்டிருந்தீங்க. அந்த ஆன்மீக ஊன்றுகோல் அப்படிங்கிறது அது எந்த அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு பல ரோல்ஸ் நம்ம எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு அந்த ஆன்மீக ஊன்றுகோல் அவசியமாக இருக்கு அப்படிங்கிறது?
கடவுள் இல்லாமல் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறவனா எப்பவும் போய் கோயிலில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள் ஃபேக்ட், நடக்கிற எல்லாமே நல்லதோ கெட்டதோ நம்ம வாழ்க்கையில ஒரு ரீசனுக்காக தான் நடக்குது. ஆனால் அந்த ரீசன் என்னன்னு தெரியறதுக்கு நம்ம கடவுள் இல்லை. அதனால எப்போ எது நடந்தாலும் என் ஆஃபீஸ்லயா இருக்கட்டும் இல்லை என் வீட்டு விஷயங்களா இருக்கட்டும், ஒன்னே ஒன்று தான் நான் கடவுள்கிட்ட எனக்காக நான் இன்னி வரைக்கும் கடவுள்கிட்ட இது குடுன்னு கேட்டதில்லை. ஒன்னே ஒன்று தான் வேண்டுவேன், என் வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே நீ கொடுத்தது. நல்லது வந்தா ஓவரா அகங்காரப்படாம இருக்கிறதுக்கும், கெட்டதா இருந்தா அதை தாங்குற சக்தியை மட்டும் கொடு. ப்ரொஃபஷனலும் அதுதான், பர்சனலும் அதுதான். ஏதாவது ஒன்று அப்படின்னு சொன்னா உடனே சாய்ராம், ஓகே பெருமாளே, அதோட நமக்கு அவ்வளோதான். ஆஃபீஸ்லேயும் அதே தான். நீங்கள் வந்து என்ன இப்போ நான் இந்த ஆன்மீகத்தினால நான் அப்படியே ரொம்ப எமோஷ்னலாக இல்லாமல் ஓகே இது ஜாபு, இதில் இவ்வளோலாம் நீ வந்து டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ எடுத்துக்க வேண்டாம், கோவப்பட வேண்டாம், அப்படியே நான் ஒரு துறவி மாதிரி ஒரு நிலையில இருக்கேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நான் ஒரு சாதாரண மனுஷி, அதுவும் ரொம்பவே கோவப்படுற ஒரு மனுஷி.
வீட்லேயும் கத்துவேன், ஆஃபீஸ்லேயும் கத்துவேன், எல்லாமே. ஆனால் எனக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் நான் கீழே விழுந்தா கடவுள் அப்படின்னு இல்லை, நம்மள மீறின ஏதோ ஒரு சக்தி இருக்கு, எப்படி இருந்தாலும் என்னால் எழுந்து வர முடியும். எவ்வளவோ கஷ்டங்கள் நான் பர்சனல் லைஃப்லேயும் பார்த்துருக்கேன், ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும். என்னுடைய ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், என்னோட அப்பாவுக்கு கால் ஆக்சிடென்ட் ஆகி இருந்தப்போ தான் என்னோட 10th முடிச்சு 11th 12th, என்னோட 12th mark கொஞ்சம் லைட்டாக கம்மியானதுமே அதுதான். அப்பாவுக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட், ரெக்கவர் ஆகி வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி என் ஹஸ்பண்டுக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அந்த டைமில் எங்கள் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. ஆஃபீஸ் இருக்குது. நான் ஹாஸ்பிட்டலில் என் ஹஸ்பண்டோட ரூமில் உட்காந்துட்டு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கான என்ன சொல்கிறது, அதுக்கான ஒரு மனதிடத்தை கடவுள் தான் கொடுத்துருப்பாரு. இல்லைன்னா என் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லி லேப்டாப்பை தூக்கி போட்ட வீடாவது ஒன்றாவது ஆளு தான் முக்கியம்னு யோசிச்சிருக்கலாம். எனக்கு அதுவும் முக்கியம், எனக்கு ஆனால் ப்ராக்டிக்கலாகவும் தெரியும். எப்படி இருந்தாலும் எழுந்து அவர் வரும்போது அவருக்கும் வேலை வேணும், எனக்கும் வேலை வேணும், எல்லாமே வேணும். அப்போ அதனால நம்ம மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு கடவுள் ஒரு ஈர்ப்பு சக்தியாவோ இல்லை ஒரு கைடிங் ஃபேக்டராவோ இருக்காருன்னு சொல்லுவேன்.
நிச்சயமா. ரொம்ப உங்களுடைய திருச்சியில இருந்து பெருமாள் வரைக்கும் ரொம்ப விளக்கமாக இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நேரம் இப்போதில் செலவிட்டதுக்கு நன்றி. இது நிறைய இதை பார்க்குற குறிப்பாக பெண்களுக்கு இது பெரிய ஒரு, இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
Thank you.
எல்லாருமே தமிழ்நாட்டுல சமூக மாற்றத்துக்கான தேவையை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அந்த சமூக மாற்றம் எப்படி வரும்? ஊடகங்கள் மூலமா தான் வரும். அந்த ஊடகங்கள் எப்படி இருந்தா வரும்? சுதந்திரமா இருந்தா தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர ஊடகமா தான் இப்போது .com ஆரம்பிக்கப்பட்டது. உங்க ஆதரவோட அது சுதந்திரமா என்னைக்கும் மக்கள் பக்கம் நின்று என்றென்னைக்கும் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஊடகமா பயணப்பட்டு இருக்கு. இந்த பயணம் தொடர்வதற்கு உங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க தேவை. அதுக்காக தான் இப்போது .com உடைய முகப்பு பக்கத்திலே சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிற லிங்க் இருக்கு. அந்த லிங்குக்கு போய் உங்க ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க. அந்த ஆதரவு தான் மக்கள் பக்கம் நின்று என்றென்றைக்கும் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஊடகமா இப்போது .com தக்க வைக்கும். அந்த ஆதரவை உங்களிடம் விண்ணப்பிக்க தான் இந்த சின்ன வீடியோ. தொடர்ந்து ஆதரிங்க. நன்றி, வணக்கம்.